Hi friends, welcome to Annam Aakaram Kitchen. Friends, நம்ம இன்றைக்கி சிம்பிளாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கிற மாதிரி எக் வச்சு ஒரு டிஃப்ரெண்ட்டான சைட் டிஷ் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்குங்க. வீட்டில் இருக்கிற குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக ரொம்ப பிடிக்கும். இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க நம்ம இந்த ரெசிபியை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம நண்பர்கள் எல்லாருக்கிட்டையும் ஒரு அன்பான வேண்டுகோள், நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். இப்போ இதுக்கு ஒரு கடாய் வச்சுக்கோங்க. அதில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் வந்து அஞ்சு முட்டை வந்து உடச்சி ஊற்றி எடுத்து வச்சுருக்கேங்க. இதை வந்து நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு நம்ம வந்து கடாயில் சேர்த்து இதை வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். அதுக்கு முன்னாடி இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து நல்லா வறுவல் மாதிரி நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. பாருங்கள், கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்கிற பீஸை உங்களுக்கு சின்னதாக வேணும்னா இந்த மாதிரி உடச்சி விட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ இதை நல்லா வறுபட்டு அடித்து இதை நம்ம எடுத்துடலாம். இப்போ இது இருக்கட்டும். இப்போ வேறு ஒரு கடாய் வச்சுக்கோங்க. அதில் மூணு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதும் சின்னதாக ரெண்டு துண்டு பட்டை, ஒரு ஏலக்காய், ஒரு பிரியாணி இலை, ரெண்டு கிராம்பு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்து இதை நல்லா பொரிய விட்டுருங்க. இப்போ இது நல்லா பொரிஞ்சதும் ரெண்டு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாய் சேர்த்து இதை நல்லா வதக்கி எடுத்துடலாம். வெங்காயம் வந்து நல்லா வதங்கினதும் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து இதையும் பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ நல்லா வதங்கிருச்சுங்க. இப்போ இது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு சேர்த்து இதையும் ரெண்டு நிமிஷம் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. கடலை மாவு சேர்க்கும் போது கிரேவி வந்து நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்குங்க, திக்காகவும் இருக்கும். இப்போ இது ரெண்டு நிமிஷம் நல்லா வறுத்து விட்டுட்டு ரெண்டு தக்காளி வந்து மிக்சியில் போட்டு நல்லா பேஸ்ட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம மசாலாலாம் சேர்த்துடலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி பொடி, உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் பொடி சேர்த்துக்கோங்க. முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இது வந்து கொஞ்சம் கெட்டியாக இருக்குங்க. அதனால் நம்ம கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை வந்து பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு இது வந்து ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நல்லா கொதிச்சு வரட்டுங்க. இப்போ இது இருக்கட்டும். இப்போ பாருங்கள், முதல்ல இருந்ததுக்கு நம்மளுக்கு நல்லாவே திக்காய் வந்துருச்சு. இப்போ பச்சை வாசனை எதுவும் இல்லை. இந்த சமயத்தில் நம்ம கிரேவிக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி தண்ணி சேர்த்துக்கோங்க. உப்பு தேவையான அளவு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ நம்ம வறுத்து வச்சுருந்த முட்டையை வந்து இது கூடயே சேர்த்துடலாங்க. இப்போ இதை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் தண்ணி பதமாக வேணும்னா நீங்கள் இன்னும் கூட கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு கஸ்தூரி மெத்தி, பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி தழை சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க.
நல்லா கலந்து விட்டுட்டு இதை மூடி போட்டு ஒரு மூணுலேருந்து அஞ்சு நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இதை மூடி போட்டுடலாம், இருக்கட்டும். இப்போ பாருங்கள், நான் ஒரு நாலு நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சு எடுத்துருக்கேன். நம்ம டேஸ்ட்டான கிரேவி வந்து ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் நம்ம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூடயும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.